بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் கடந்த 2 நாட்களாக மக்ரிப் தொழுகைக்கு பிறகு 10 நிமிடம் நம்முடைய அந்த ஹஜ்ஜுடைய நோக்கமும் அடுத்ததாக குர்பானியுடைய சட்டங்களும் என்ற தலைப்பில் தொடர்ந்து நாம் உரையாற்றி வருகிறோம். 10 நிமிடம் மாத்திரம். இந்த 10 நிமிடத்தில் பல விஷயங்கள் நமக்கு கிடைக்க இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நம்மையும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தருவான். எந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டு மனதில் அதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் வழங்கி நம்மையும் அந்த புனிதமிக்க இடத்திற்கு அழைத்து செல்வதற்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற அந்த தொடர்ச்சியில் சூரத்துல் பக்கராவுடைய 196வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்தான் இந்த ஆயத்தில் இருக்கிறது. வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் செய்யுங்கள், முழுமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு கட்டளை இடுகிறார். ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யுங்கள் என்று சொல்லாமல் லில்லாஹி என்ற வார்த்தையை அல்லாஹ் இங்கே போடுகிறார். லில்லாஹி என்றால் என்ன? நாம் செய்கிற எல்லா செயல்களும் எப்படி அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டுமோ, நாம் செய்கிற இபாதத்துகள் எப்படி அல்லாஹ்விடத்தில் கூலியை எதிர்பார்த்து செய்தால் மாத்திரம்தான் கூலி கிடைக்குமோ, அதுபோன்றுதான் இந்த முக்கியமான விஷயமாக இருக்கிற, கடமையாக இருக்கிற இந்த விஷயத்தையும் அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்ற நியத்தோடு செய்ய வேண்டும், எண்ணத்தோடு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே பதிவு செய்கிறான்.
ஆனால் நம்முடைய முன்னோர்கள், பெரும்பாலான முன்னோர்கள் இந்த ஹஜ்ஜு செய்வதையும் உம்ரா செய்வதையும் விளம்பரப்படுத்திவிட்டு செய்கின்ற ஒரு காட்சியை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். எப்படி விளம்பரப்படுத்துதல்? உம்ரா செய்வதாக இருந்தால் ஊரை அழைத்து சாப்பாடு போடுதல், ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் அனைவரையும் அழைத்து சொல்லுதல் என்ற பெயரில், மன்னிப்பு கேட்கப் போகிறேன் என்ற பெயரில் எல்லாத்தையும் சொல்லுதல், அதற்கு பிறகு எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி உள்ள விஷயங்கள் பல விஷயங்களை செய்தல். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலுக்குள்ளேயே ஹாஜிகளுக்கு மாலை அணிவித்து வழி அனுப்புகிற காட்சிகள், திரும்பி வந்த பிறகு ஹாஜி என்ற பட்டத்தை பக்கத்திலே போட்டுக்கொள்ளுதல், ஹாஜம்மா என்று பெண்களுக்கு போட்டுக்கொள்ளுதல், அழைக்கும் போதெல்லாம் ஹாஜி ஹாஜி என்று அவரை அழைத்தல், இவைகளெல்லாம் நடைமுறையிலே இருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வல்ல ரஹ்மான் சொல்லுகிறான், நீ ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் உம்ரா செய்வதாக இருந்தால் அது பரிசுத்தமாக அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். உன்னுடைய பெயருக்கு முன்னால் போட்டுக் கொள்வதற்காக இந்த ஹஜ்ஜு ஏற்பாடு செய்யப்படல. ஒன்றும் உன்னுடைய பெயருக்கு முன்னாடி நான் ஹஜ்ஜு செய்து விட்டேன் என்று சொல்வதற்காக தான் ஹஜ்ஜு ஏற்பாடு பண்ணல. அப்படி அடுத்தவர்களுக்கு முன்னால் நீ ஹாஜி என்று சொல்வதால் எந்த யூஸும் கிடைக்க போகிறதும் இல்லை. உன்னை ஒருவர் ஹாஜி என்று அழைப்பதன் காரணமாக என்ன பிரயோஜனம் வரப்போகுது? ஒன்றும் பிரயோஜனம் வரப்போகிறது கிடையாது. ஆனால் இதையெல்லாம் விளங்காத சமுதாயமாக இது இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இந்த ஆயத்துக்கள் எல்லாம் படிப்பதில்லை, வேற ஒன்றும் இல்லை. ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறான் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் செல்வதால் தான் யாரோ வழிநடத்துகிறார்கள் ஒரு கைடு என்ற பெயரில் அவர் செய்ததெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு செய்து கொண்டு வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். இதனால தான் இந்த பிரச்சனை எல்லாம். ஏன் இந்த அமலுக்கு மாத்திரம் முன்னாடி ஹாஜின்னு போட்டுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஏன் போட்டுக்கணும், என்ன காரணம்? இப்போ தொழுகையாளி அவர் டெய்லி 5 வேளை தொழுகிறாரு, முசல்லா சல்மான் அப்படி போடலாமா? ஜக்காத்து கொடுக்குறாரு, ஜக்காத்தி சல்மான் அப்படி போட்டுக்கலாமா? அப்போ இதை குறித்து சிந்திக்கல. இதை குறித்து ஒரு முக்கியமான அமலை செய்ய போகிறோம், அது அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு திரும்புகிற ஒரு பயணம் அது. அதை அல்லாஹ்வும் தூதரும் எப்படி சொல்லியிருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் அதை நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னால் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ஹஜ்ஜுடைய கூலி வந்து அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டதாக இருக்கிறது. அதை போன்று ஒரு சிறந்த அமல் இல்லை என்றெல்லாம் அல்லாஹ்வும் தூதரும் சொல்லி இருக்க, ஒரு அற்பமான ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா இல்லையா? அதையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். அத்திமுல் ஹஜ்ஜவல் உம்ரத்தல் இல்லா, நீங்கள் அல்லாஹ்வுக்காக மாத்திரம்தான் நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் செய்ய வேண்டும். அது கூட செய்வதற்கு முன்பாக எதற்காக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்திற்கென்று ஒரு மிகச்சிறந்த சிறப்பு இருக்கிறது.
அதை அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டியாகவும் முபாரக்காகவும் நேர்வழியாகவும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுக்கென்று தனிச்சிறப்பு இருக்கிறது. என்னை படைத்தவன் அங்கே வந்து 7 முறை வலம் வர சொல்லி இருக்கிறான். அதனால இந்த பாக்கியத்தை எனக்கு அல்லாஹ் தருகிறான். லுயூஃபுர் ரஹ்மான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அங்கே வர்றவங்களை மாத்திரம் ரஹ்மானுடைய விருந்தாளிகள் என்று அல்லாஹ் குரானில் பதிவு செய்கிறான். அங்கே வர்றவங்களை, மக்காவுக்கு செல்லுகின்ற மனிதர்களை, முஸ்லீம்களை அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் எல்லாம் லுயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய விருந்தாளிகள். அப்படி இவ்வளவு கண்ணியத்தை அல்லாஹ் வைத்து குரானில் பதிவு செய்கின்ற இந்த மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் ஒரு சாதாரண விஷயத்தில் அடிபட்டு போய்விடுகிறது நம்ம சமுதாயத்தில். காரணம் என்ன என்றால், அதை குறித்து சரியான கல்வியும் அதை குறித்து சரியான விழிப்புணர்வும் இல்லாமல் செல்லுகிறது தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. எத்தனை லட்ச ரூபாய் செலவாகுது, எவ்வளோ பணங்கள் பொருளாதாரம் அங்கே வந்து வீணடிக்கப்படுகிறது, எத்தனை விஷயங்கள் நம்ம வந்து செலவு பண்ணுகிறோம். அப்போ செலவு பண்ண தப்பில்லை, அல்லாஹ் கூலியை தருவான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிற மாதிரி செய்கிறோமா, விளம்பரத்திற்காக செய்கிறோமா என்றெல்லாம் நம்ம பார்த்து செய்யணும். அதற்கு பிறகு இந்த ஃபோட்டோ கலாச்சாரம் வந்து இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. இபாதத்தில் கூட ஃபோட்டோ கலாச்சாரம். நான் இப்பொழுதுதான் ஸ்டேட்டஸ் போடுறது, அங்கே போய் நம்மளாம் நேராக பார்த்துருக்கூடாது. இப்படியே தவாஃப் செஞ்சுக்கிட்டே நான் இப்போது தவாஃப் செய்து கொண்டிருக்கிறேன், நான் சை செய்து கொண்டிருக்கிறேன், நான் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன், இப்பொழுதுதான் மொட்டை அடிக்கப் போகிறேன், இப்பொழுதுதான் மொட்டை அடித்திருக்கிறேன், என் மொட்டையை பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட டெக்னாலஜி விஷயத்தில் அதெல்லாம் சொல்லணுமா மக்கள்கிட்ட? யாரை கூட இருக்கட்டும், அதெல்லாம் ஷேர் பண்ணணுமா? தேவையில்லை, ஷேர் பண்ண அவசியமே இல்லை. மார்க்க காரியங்களில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக இந்த மனித குலம் பிரயோஜனம் அடைய வேண்டும் என்பதற்காக செய்கின்ற காரியங்கள் வேறு. நம்ம ஒரு விஷயத்தை இப்போ பேசுகிறோம், அது வந்து ரிலே செய்யப்படுகிறது, 10 பேர் பார்க்கிறார்கள், அதன் மூலமாக ஒரு படிப்பினை கிடைக்கிறது என்றால் அது மேட்ரு இல்லை. அதனால் என்ன பிரயோஜனம்? நம்ம செல்ஃபி எடுத்து, தவாஃபை செல்ஃபி எடுத்து மக்களுக்கு அனுப்புவதனால என்ன பிரயோஜனம் இருக்க போகிறது? ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, எந்த பிரயோஜனம் கிடையாது. அந்த ஃபோட்டோவும் கேலரியிலேருந்து ஒரு கட்டத்தில் அழிஞ்சு போயிடுது. ஃபோனில் கூட நீங்கள் அனுப்புகிற அந்த லைவாக அனுப்புகிற ப்ரோக்ராம் எல்லாம் ஒரு கட்டத்தில் அழிந்து போகக்கூடியது தான் அது. அது இல்லாத அல்லாஹ்ட்ட வந்து மாட்டிக்கக்கூடிய விஷயமாக அது இருக்கிறது. ஏன் அதுக்காக இங்கே வந்து நல்லா கேட்பான், நாளைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டு அதுக்காக வந்து என்று அல்லாஹ் கேட்பான். அதனால தான் அல்லாஹ் வந்தாலும் நீங்கள் ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால், உம்ரா செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக என்று நீங்கள் நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நியத்து வந்து பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். அது மூலமாக கிடைக்கிற எல்லா விதமான விளம்பரங்களையும் தரைமட்டமாக ஆக்க வேண்டும் என்ற அர்த்தம், இவ்வளவு அர்த்தம் இந்த குர்ஆன் வசனத்துக்குள்ளே இருக்குது. 296. அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபைன் உஸ்ஸிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி. அது தொடர்ந்து வரக்கூடிய வசனம் இது. சில காலகட்டங்களில் நீங்கள் உம்ராவோ ஹஜ்ஜோ செய்வதற்காக நீங்கள் புறப்பட்டு செல்லும்போது தடுக்கப்படுவீர்கள். அப்படி தடுக்கப்படும் பொழுது என்ன செய்யணும் என்று அல்லாஹ் சொல்லும்போது அந்த இடத்திலே நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய பலி பிராணியை நீங்கள் அறுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார்.
பலிப்பிராணியை அந்த இடத்துல அறுத்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த சம்பவம் நடந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு உம்ராவுக்காக வருகிறார்கள். ரொம்ப நாள், ரொம்ப வருஷத்துக்கு பிறகு வருகிறார்கள். வருகின்ற இடத்துல குறிப்பிட்ட எல்லையில காஃபிர்களால் தடுக்கப்படுகிறார்கள். அப்படி தடுக்கப்படும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியை இறக்குகிறான். உங்களை தடுக்கப்பட்டால் நீங்கள் அந்த இடத்திலேயே உங்களுடைய அந்த பலிப்பிராணியை நீங்கள் அறுத்து விடுங்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் இருக்குது 296. இதை கணக்கில் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் தடுத்து விட்டார்கள், அவரிடத்தில் நம்ம போர் புரிய வேண்டாம், அதை சண்டையிட வேண்டாம், ஏன்னா ஹரமுக்குள்ள சண்டையிடுவது அது தடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய கட்டளையும் வரவில்லை என்ற காரணத்தினால நீங்கள் இங்கே அருங்கன்னு சொல்லி ரசூல் சொல்கிறாங்க. அவங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா கேட்கக்கூடாது என்ற இல்லை என்ன இல்லை சஹாபாக்களுக்கு ஒரு மனசு கேட்கல அவங்களுக்கு. இன்னும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கஷ்டப்பட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் உமரா செஞ்சுட்டு நம்ம பலிப்பிராணி அறுக்கலாம் இல்லையா அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க யாரும் அலட்சியமாக இருக்கிறார்கள். அப்போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறியதாக நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். என்னது? நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அதை வந்து மொட்டை அடித்து விட்டு நீங்கள் குர்பானியை அருங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததாகவும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததை பார்த்துவிட்டு எல்லா சஹாபாக்களும் மொட்டை அடித்து விட்டு குர்பானியை அவங்க கொண்டு வந்த அந்த பலிப்பிராணி, குர்பானி இல்லை இதுன்னு எப்படி பேசுவோம் அதை பற்றி இன்ஷா அல்லாஹ். பலிப்பிராணியை அவர்கள் அறுத்ததாகவும் நம்ம என்ன ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை இங்கே இருக்கிறது, நீங்கள் தடுக்கப்படும் போதெல்லாம் நீங்கள் பலிப்பிராணியை அந்த இடத்துல அறுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். அதை வந்து சஹாபாக்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ அவங்க எதை பார்த்தாங்க பாருங்க, உள்ளத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், தூதர் சொல்லியிருக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர் சொல்லியிருக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள், அதை நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் மனம் ஆச்சரியம் இருந்தாலும் அதை அவர்கள் பின்பற்றினார்கள் என்ற அந்த விஷயத்தை நாம் வந்து இந்த குர்ஆன் வசனத்தில் பார்க்குறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இன்னும் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு 40 ஆயத்துகள் ஹஜ்ஜை பற்றி இருக்குது. குர்ஆன் வசனத்தில் 40 ஆயத்துகள் இருக்குது ஹஜ்ஜை பற்றி. நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இதன் தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் வருகின்ற இந்த துல்ஹஜ் 10க்குள்ளே நம்ம தொடராக பார்க்க இருக்கிறோம். பார்த்துட்டு இதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினை நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம வந்து வச்சுக்கொள்ளணும். கேட்டுக்கொண்ட அந்த விஷயத்தில் நம்மள்ட்ட அது மாதிரி ஏற்கனவே அது மாதிரி தவறுகள் ஏற்பட்டிருந்தாலும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். இல்லை சில பேர் ஹஜ்ஜு செய்து விட்டு கூட வந்திருப்பீங்க, சொல்ல முடியாது. அப்போ அங்கெல்லாம் நமக்கு தெரியாமல் பல விஷயங்கள் நம்ம செய்திருப்போம். அல்லது மீண்டும் நம்ம செய்ய வேண்டும் என்ற நியத்தை கூட வைத்துக் கொள்ளலாம். ஏன் அது வந்து மார்க்க அடிப்படையில் வந்து தப்பும் கிடையாது. அல்லாஹ் வந்து அதுக்கான ஏற்பாடுகளை நமக்கு தருவான். நியத்தை பொறுத்து அல்லாஹ் நம்மை வந்து அங்கே திருப்பியும் அழைப்பான். இந்த காசு மேட்ரு கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஹஜ்ஜு செய்வதற்கோ உம்ரா செய்வதற்கோ பணம் என்பது அடுத்த விஷயம்தானே தவிர பணம் என்பது முக்கிய விஷயம் இல்லை. நம்முடைய எண்ணம், அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் நாடினால் ஒரு பைசா செலவு இல்லாமல் கூட பல பேர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். நம்முடைய அனுபவத்தில் சொல்லுகிறோம் இதை. அதனால் பணத்தை நீங்கள் கேர் பண்ண வேண்டியதில்லை. அல்லாட்ட துவா செய்வோம். அல்லாஹ் சொன்ன மாதிரி ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் எல்லாம் ஏற்படுத்திக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.